இந்த நபர் திரும்பி போனார் இல்லையா, அவர் போனதுக்கு அப்புறமா அடுத்த நாளே வந்து பாத்தீங்கன்னா அந்த திருப்பரங்குன்றம் ஏரியாவில் இஸ்லாமிய அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. எதற்காக? காவல்துறையை கண்டித்து. நல்லா கேட்டுக்கோங்க, இந்து அமைப்புகளையோ பாஜகவையோ இல்ல இந்துக்களையோ கண்டித்தெல்லாம் இல்லை, காவல்துறையை கண்டித்து, மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து, அங்க வந்து ஆடு கோழி பலியிடுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க எப்படி அதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறையை கண்டித்து அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. சரி, அந்த க டைம்லயாவது வந்து இந்துக்கள் உள்ள வந்துட்டாங்களா? இந்த பிரச்சனைக்குள்ள வந்துட்டாங்களா? பாஜக இந்த பிரச்சனைக்குள்ள வந்துருச்சா? இல்ல இந்து அமைப்புகள், இந்து முன்னணி மற்ற இந்து அமைப்புகள் எல்லாம் இந்த பிரச்சனைக்குள்ள வந்துட்டாங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அப்பவும் யாருமே வரலை. அப்பவும் இந்த பிரச்சனை யாருக்கும் யாருக்கும்னா இஸ்லாமியர்களுக்கும் அரசுக்கும் தான், இஸ்லாமியர்களுக்கும் காவல்துறைக்கும் தான், இஸ்லாமியர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் தான். அவங்களுக்குள்ளதான் இந்த பிரச்சனை. இவங்க நாங்க ஆடு கோழி பலியிடுவோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. மாவட்ட நிர்வாகம், காவல்துறை அந்த மாதிரியான பழக்கம் இல்லை, நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இதுதான் பிரச்சனை. இந்த போராட்டம் நடந்ததுக்கும் ஆதாரம் இருக்கு, தேதியோட ஆதாரம் இருக்கு.